வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பல்வேறு துறைகளின் சார்பில் மொத்தம் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளை நாளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தும் புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டவும் உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை தமிழகத்தில் நாகப்பட்டினம், கடலூர், வேலூர், திருச்சிராப்பள்ளி, திருப்பூர், நாமக்கல், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு உள்ளிட்ட பதினேழு மாவட்டங்களில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் கோரிய மனு மீதான விசாரணை வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்குகள் வருமான வரித்துறையினால் முடக்கப்பட்டுள்ள நிலையில் தீர்ப்பாயம் உத்தரவை தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்குகள் மீண்டும் செயல்பட தொடங்கியது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திற்கு ஐந்து புதிய உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் ஐம்பதாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு பேருக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று வழங்கினார். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழ் அல்லது ஆங்கிலத்தை தாய்மொழியாக கொள்ளாத மாணவர்கள் விருப்ப பாடம் எடுத்தால் அதில் முப்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி பெறுவது கட்டாயம் என்றும் அடுத்த கல்வியாண்டு முதல் இந்த முறை அமலுக்கு வருகிறது என்றும் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இன்சான் த்ரீ டிஎஸ் செயற்கைக்கோள் G S L V F fourteen rocket மூலமாக நாளை விண்ணில் செலுத்தப்பட உள்ளது. இதற்கான கவுண்டவுன் இன்று மதியம் தொடங்கப்பட உள்ளது. தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் மூன்று நாள் பயணமாக நேற்று மாலை ஊட்டி சென்றுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தூத்துக்குடியில் பதினாறாயிரம் கோடியில் அமைக்கப்படும் மின்சார கார் தொழிற்சாலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி அடிக்கல் நாட்டுகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து இன்று முதல் கூடுதலாக நூற்றி இருபது பேருந்துகள் இயக்கப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை கடற்கரையிலிருந்து பட்டாபிராமுக்கு செல்லும் மின்சார ரயிலும் அங்கிருந்து ஆவடிக்கு புறப்படும் மின்சார ரயிலும் இன்றும் நாளையும் முழுவதுமாக ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிராமப்புற விளிம்பு நிலை மக்களின் கோரிக்கையை ஏற்று இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டிற்கு முன்பு கட்டப்பட்ட இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வீடுகளை இரண்டு கோடி ரூபாய் செலவில் பழுதுபார்க்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உரையாற்றினார். தேர்தல் பத்திரங்கள் திட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் தேர்தல் நிதியை திருப்பி அளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பாரத் மார்ட் என்னும் புதுமையான வணிக மையத்தை துபாயில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்துள்ளார். இன்று நாங்களும் பாஜகவை எதிர்க்கிறோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒப்புக்கொண்டார் என்று சட்டப்பேரவை முடிந்த பின் பேட்டியளித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார்.
டெல்லியில் பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய தேதிகளில் நடைபெறும் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்று டெல்லி பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் தமிழ்நாட்டில் ஐடி மாநாடு நடைபெற உள்ளதாக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் தெரிவித்துள்ளார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றும் நாளையும் இரண்டு நாட்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு பல்வேறு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக சிவகங்கை செல்ல உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் இன்று நேரில் ஆஜராக வேண்டும் என்று நடுவர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இன்று காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள திருமலை பாலிடெக்னிக் கல்லூரியில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெண்களின் பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்ய சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் பிங்க் ஸ்குவாட்டை அறிமுகப்படுத்தியுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.